கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் முப்பதாம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். ராகேல் ஏன் தன் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டாள்? ராகேல் தான் யாக்கோபுக்கு பிள்ளைகளை பெறாததைக் கண்டு தன் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டாள். ராகேல் எனக்கு பிள்ளை கொடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்றபோது யாக்கோபு என்ன கூறினார்? யாக்கோபு ராகேலின் மேல் கோபம் கொண்டு, தேவனல்லவோ உன் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார், நான் தேவனா என்றார். பில்காளை யாக்கோபுக்கு மனைவியாக கொடுத்தது யார்? ராகேல். ராகேலின் வேலைக்காரியாகிய பில்காள் பெற்ற இரண்டாம் குமாரனுக்கு ராகேல் என்ன பெயரிட்டாள்? நான் மகா போராட்டமாய் என் சகோதரியோடே போராடி மேற்கொண்டேன் என்று சொல்லி அவனுக்கு நப்தலி என்று பெயரிட்டாள். சில்பாளை யாக்கோபுக்கு மனைவியாக கொடுத்தது யார்? லேயாள். தூதாயும் கனிகளை கண்டெடுத்தது யார்? கோதுமை அறுப்பு நாட்களிலே ரூபன் வயல் வெளியிலே போய் தூதாயும் கனிகளை கண்டெடுத்தான். லேயாள் யாக்கோபுக்கு பெற்ற குமாரத்தி யார்? லேயாள் யாக்கோபுக்கு ஒரு குமாரத்தியையும் பெற்று அவளுக்கு தீனாள் என்று பெயரிட்டாள். தேவன் ராகேலை நினைந்தருளினார். அவளுக்கு தேவன் செவி கொடுத்த போது பெற்ற குமாரன் யார்?
தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார் என்றும் இன்னும் ஒரு குமாரனை கர்த்தர் எனக்கு தருவார் என்றும் சொல்லி அவனுக்கு யோசேப்பு என்று பெயரிட்டாள். எப்பொழுது யாக்கோபு லாபானை நோக்கி, என் தேசத்திற்கு போக என்னை அனுப்பிவிடும் என்றார். ராகேல் யோசேப்பை பெற்ற பின் யாக்கோபு லாபானை நோக்கி, நான் என் ஸ்தானத்திற்கும் என் தேசத்திற்கும் போக என்னை அனுப்பிவிடும் என்றார். யாக்கோபு மற்றும் லாபானின் மந்தைகளுக்கு இடையே இருந்த தூரம் எவ்வளவு? மூன்று நாள் பிரயாண தூரத்தில் இருந்தது. மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.